உங்களை பிறக்கும் போதே நீங்கள் ராஜாக்களாய் உட்காருவதற்காக தான் கத்திர அழைச்சிருக்க ஆனால் இடையில சில சூழ்நிலைகள்னால நீங்கள் முடமாக்கப்படலாம் ஆனால் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்லாம் ஆண்டவர் உங்களை அட்டென்ட் பண்ண வச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களை மறுபடியும் ராஜ சமூகத்திற்கு கொண்டு வரப் போற நீங்க ராஜ வஸ்திரம் முடுக்க போறீங்க நீங்க மறுபடியும் ராஜாவுக்கு கீழே நீங்க ஆகாரம் புசிக்க போறீங்க ஆண்டவர் அதை மாற்ற போகிறார் விருப்பப்படாதீங்க அதிலே செட்டில் ஆயிராதீங்க அதிலே செட்டில் ஆயிராதீங்க அப்படியே இருந்தீங்கன்னா அது ஜாம் ஆயிரும் ஜாம் ஆயிரும் நீங்க ஒரு அஞ்சு வருஷம் உங்களை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அந்த சோர்வில் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன் அந்த முடத்துல விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன் திரும்பி நீங்க எழும்புறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் நான் ஏன் பிள்ளைகளையெல்லாம் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு போயங்கடா காலேஜ் படிக்க படிக்கவே வேலையை பார்த்துருங்க ரெண்டு வருஷம் கேப் விட்டுறாதீங்க மூணு வருஷம் கேப் விட்டுறாதீங்கன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் அவன் அப்படியே இருந்துருவான் அந்த ஸ்பீடோட ஸ்பீடு போனால் தான் அதை பண்ண முடியும் அந்த வேகத்தோட வேகமாக போனாதான் அவன் செட்டில் ஆயிடுவான் அந்த ரெண்டு வருஷத்தினுடைய தோய்வு ரெண்டு வருஷத்தினுடைய முடம் அவனை இருபது வருஷம் வரைக்கும் எஃபெக்ட் பண்ணும் டுவெண்ட்டி இயர்ஸ் அவனுக்கு வேஸ்ட் பண்ணும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம வந்து சோர் சோர்ந்து போகலாம் சோறு வரலாம் நான் சோறு வராதுன்னு சொல்லவே இல்லை உங்கள் வாழ்க்கையில் முடமே வராதுன்னு சொல்லலை ஆனால் அந்த முடம் என்கிற அந்த ஃபீலு மணி தான் இருக்கணும் எப்படி நாள் கூட நீடிக்க கூடாது சோறு வந்து நாள் கூட நீடிக்க கூடாது உங்களுக்கு நான் மூணு நாள் சோர்ந்து போனேன் மூணு மாசமா சோர்ந்து போனேன் இது கூட உங்களுக்கு இருக்க கூடாது மணி நேரம் ஒரு ஒரு சில மணி நேரம் மனசுல அந்த அந்த ஸ்ட்ரெஸ் வரும் அந்த சோறு வரும் ச என்னடா இது வாழ்க்கை என்னடா இது லைஃப் அப்படின்னு வரும் அது எவ்வளவு நேரம் இருக்கணும் எவ்வளோ நேரம் சில மணி நேரம் இருக்கிறது அது பரிசுத்தவான்களுக்கே வந்திருக்குதே அவ்வளோ பெரிய தீர்க்க தரிசியாக சோர்ந்து போய் படுத்து கிடந்தாருன்னா நம்ம எம்மாத்திரம் நம்ம எம்மாத்திரம் இது எல்லாருடைய லைஃப்லயும் அந்த சோறு வந்திருக்குது நமக்கு கண்டிப்பாக வரும் ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து நாள் கணக்காக நீடிக்க விடக்கூடாது நாள் கணக்காக நீடிக்க வச்சு பாருங்கள் நீங்கள் டெய்லி அஞ்சு மணிக்கு காலையில் இருக்கீங்கன்னு வைங்களேன் ஒரு நாலு நாள் ஒரு நாள் நீங்கள் எழும்பல பிரச்சனை இல்லை நாலு நாள் கண்டினியூவாக நீங்கள் அஞ்சு மணிக்கு எழும்பாமல் இருக்கிறீங்க அகை நீங்கள் அஞ்சு மணி எழும்பணும் அப்படின்றது வந்து மூணு மாதம் நினச்சா கூட நடக்காது அது ஒரு பெரிய ப்ராசஸாக மாறிடும் ஏன்னா முடத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை இருக்குது அதனால் இந்த ஜபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் பாஸ் நீங்கள் சொல்கிறது எல்லா வார்த்தையும் எனக்காக தான் நான் முடமாக தான் இருக்கிறேன் நான் நடக்கிறனே தவிர நான் உடமா இருக்கிறேன் நான் பார்க்குறதே தவிர உடமா இருக்கிறேன் உண்மைதான் உண்மைதான் நான் சோர்ந்து தான் போயிட்டேன் நான் பல மாதம் ஆயிடுச்சு பல வருஷம் ஆயிடுச்சு நான் அந்த மாதிரி ஆக்டிவாக இல்லை நான் எனக்கு என்னமோ உடம்பு ஒழிக்குது அப்படின்னுலாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஆனால் ஆண்டவர் என் கூட பேசினாரு எனக்கு இதுலேருந்து வெளியே வரணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் இப்போவே அந்த முயற்சியை செய்ய ஆரம்பிங்க முயற்சி பிசாசு தின் பின்னாடி உங்களை இழுக்கும் இழுக்கும் இழுத்து உட்கார வைக்க பார்க்கும் நீங்க விட்டுறவே கூடாது இன்னைக்கு இந்த ஆண்டருடைய சித்தமான வர்ற வாரத்திலையும் இந்த முடத்தன்மையிலேருந்து வேற என்ன நம்மளை முடமாக்கி வச்சிருக்குது அப்படின்றத நம்ம தியானிச்சு ஒன்னொன்னா நம்ம ரிலீவ் ஆக போறோம் ஃபர்ஸ்ட் எதிர ரிலீவ் ஆனோம் அப்படின்னு சொன்னா மனுஷன் பேசின வார்த்தையினால நான் என்ன பண்ண மாட்டேன் முடமாக மாட்டேன் யார் என்ன பேசினாலும் என் வேலையை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன் என் தரிசனத்தை நான் நிறைவேற்றி தான் இருப்பேன் நம்பர் டூ இரண்டாவதாக சூழ்நிலை எனக்கு எப்படி இருந்தாலுமே நான் மனசுல நினைச்சத எனக்கு விஷனை நான் நிறைவேற்றி தான் இருப்பேன் அப்படி காரியத்தை வெற்றி அடைய போறோம் ஆண்டவருடைய கிருவை உங்க மேல இருக்கட்டும் எசப்பா நீங்க ஜோம் பண்ணுங்க நான் இந்த இருந்து உங்களுக்காக நான் ஜோம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் நீங்க ஜோம் பண்ணிட்டே இருங்க இசப்பா இல்லை, என்ன நீங்க தட்டி எழுப்பணும் என்ன தட்டி எழுப்பணும் அந்த ஒரே என்னுடைய முட எனக்கு ஒரு விடுதலை வேணும் இன்றைக்கு ஊழியக்காரர் மூலமாய் நீர் பேசின வார்த்தை உண்மை என்று நான் நம்புகிறேன் உண்மை என்று நான் நம்புகிறேன் என்னை தட்டி எழுப்புகிற தெய்வம் நீர்தானே என்னை தட்டி எழுப்புகிற தெய்வம் இப்போ உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய ஆண்டவரை வல்லமை காணப்படுவதாக வல்லமை காணப்படுவதாக எசுவே எசுவே தூசியை உதறி விட்டு எழும்புகிற ஒரு அபிஷேகம் வருவதாக அந்த சோர்வுகள் விலகுவதாக அந்த பலவீனங்கள் விலகுவதாக அந்த மனதில் இப்போ ஒரு உற்சாகம் வரட்டும் அப்பா ஒரு வேகம் வரட்டும் ஆண்டவரே கட்டி வைத்திருக்கிற அந்த கட்டுகளை நான் அவிழ்த்து ஜெபிக்கிறேன் இப்போ அந்த கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக அவிழ்க்கப்படுவதாக சிந்தையில் இருக்கிற கட்டுகள் கண்களிலே இருக்கிற கட்டுகள் இருதயத்தில் இருக்கிற கட்டுகள் உடம்பில் இருக்க

போனது போல இப்போ என் பிள்ளைய கட்டி வச்சிருக்கிற அந்த கட்டு இப்போ இயேசுவின் நாமத்தினால சோ